ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னில் தலைவர் கலைஞருடைய ஆட்சி காலத்தில் தான் தூய்மை பணியாளர்கள் நலவாதையம் அமைக்கப்பட்டுச்சு அவங்களுக்கான நலத்திட்டங்களை வழங்குவதற்கு அது வழிவகை செஞ்சோம் தூய்மை பணியாளர்களுடைய குழந்தைகளுக்கு கல்வி தொகை திருமண நிதி உதவி வழங்கக்கூடிய திட்டம் இப்படி பல திட்டங்கள் தொடங்கப்பட்டுச்சு தாட்கோ நிறுவனம் மூலமாகவும் தூய்மைப் பணியாளர்களின் வாரிசு வாரிசுகளுக்கு தொழில் சார்ந்த பயிற்சிகள் வழங்கப்பட்டு அவங்க தொழில் முனைவோராக வழிவகை செய்யப்பட்டுச்சு தூய்மை பணியாளர்களுக்கு சுகாதார காப்பீடு பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்குதல் தடுப்பூசி முகாம்கள் ஆகியவைகள் கட்டாயமாக்கப்பட்டன நகர்ப்புற பகுதியில் தூய்மைப் பணியாளர்கள் தள்ளுவண்டி பயன்படுத்துகிற பயன்படுத்துறதுனால அவங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டத்தை போக்க மூன்று சர்க்கர மிதிவண்டி வாகனங்கள் மற்றும் இலகுரக வாகனங்கள் வழங்க நடவடிக்கை எடுத்தோம் நகர்ப்புற தூய்மை பணியாளருக்கு முதல் முறையாக அடுக்குமாடி குடியிருப்பு கட்டக்கூடிய திட்டம் துவங்கப்பட்டுச்சு மேலும் பாதாள சர்க்கரை அடைப்பு நீக்கக்கூடிய பணிகளில் ஈடுபட்டு பணியின் போது இறக்க நேரிட்டால் அவங்க வாரிசுகளுக்கு கருணைத் தொகையாக முப்பது லட்சம் ரூபாய் கூடிய திட்டம் உருவாக்கப்பட்டுச்சு இதோட தொடர்ச்சியாக இப்போ நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் தூய்மைப்பணியாளர்கள் மேம்பாட்டுத் திட்டம் அறிவிக்கப்பட்டு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி மதுரையில நான் தொடங்கி வச்சேன் இந்த திட்டத்தில் நான் முதல்வன் திறன் பயிற்சி பாதுகாப்பு உபகரணம் வழங்குதல் ஹெல்த் இன்சூரன்ஸ் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தில் தொடர் உடல்நல பரிசோதனைகள் மற்றும் மாற்று வாழ்வாதார நடவடிக்கைகள் ஆகியவற்றை தடையின்றி பெற ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம் இதுக்காக ஐம்பது கோடி ரூபாய் அறக்கட்டளை நிதி உருவாக்கப்பட்டு தூய்மை பணியாளர்களின் ஒட்டுமொத்த வாழ்க்கை மேம்படுத்தப்பட நடவடிக்கை எடுத்துட்டு வரோம்